ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்து வந்து செம்மையாக ட்ராப் பண்ணி வந்து விஜயா வந்து மாட்டி விட்டார். இப்போ வந்து ஹாப்பியாக சைன் பண்ணி நம்ம வந்து எப்படியா டாக்டர் பட்டம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வீட்டில் இருக்கிற அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. கரெக்டாக சைன் பண்ணுற நேரத்தில் முத்து மீனா அவங்க என்ட்ரி கொடுக்குறாங்க. இப்போ வந்து விஜயா பண்ணதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து அவங்க கிட்ட காமிச்ச உடனே அவங்க, நீங்கள் இவ்வளோ தானா, இப்போ என்னை ஏமாற்றி தான் அதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிங்களா, கடைசியில் அவங்க ரியல் ஃபேஸ் என்னன்னு இப்போ தெரிஞ்சிடுச்சுன்னு சொன்னோடனே இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிடிக்காது, அதனால தான் என்ன மாதிரி யாரையோ டூப் வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எஸ்கேப்பாக பார்க்குறாங்க. இருந்தாலும் வந்து எங்கள் அம்மாவாக இருந்தாலும் நியாயமானவங்களுக்கு தான் டாக்டர் பட்டம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு முத்து சொன்னோடனே, உங்களை போய் சிபாரிசு பண்ணணும்னு நினச்சேன், நீ நான் இங்கேருந்து கிளம்புறேன், இனிமேல் பார்வதி உன் வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கோச்சிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் முத்து மீனாவும் சொன்னோடனே அண்ணாமலை சார் செம்மையாக கடுப்பாயிடுறாரு. நம்ம ரோஹிணி சும்மா இருப்பாங்களா? உடனே வந்து அவங்க மாமியாருக்கு ஜிஞ்சா கடிக்கிறாங்க. இதுக்கு ஆன்ட்டி டிசர்வ் தான், முத்துக்கும் மீனாவுக்கும் இதில் என்ன கடுப்புன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோடனே, நியாயமாக இதெல்லாம் பண்ணி டாக்டர் பட்டம் கிடச்சா பரவாயில்ல, இப்படி அநியாயம் பண்ணி வாங்கக்கூடாதுல்லன்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு இவங்க உண்மையிலேயே நல்லது பண்ணி வாங்கினா தான் அந்த பட்டம் அவங்கக்கிட்டே இருக்கும், நாளைக்கு இவங்க சீட்டிங் பண்ணாங்கன்னு தெரிஞ்சால் அவங்களே அதை பிடுங்கிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னோடனே விஜயா வந்து இப்படி ஷாக் ஆகிறாங்க. அடுத்து அண்ணாமலை சார்ட்ட, நீங்கள் தானே சொன்னீங்க ஏதாவது குடும்பத்தை பெருமைப்படுத்துகிற மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு, அதனால தான் இதெல்லாம் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீ உண்மையிலேயே நல்லது பண்ணணும், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ அடுத்து மனோஜ் வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து அந்த ராணிக்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறேன், ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு, பாத்தியாயா உன் காசை வச்சுட்டு எவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாங்க பாத்தியா, இப்போ வந்து இவங்க தப்பு பண்ணுறாங்க நீ ப்ரூஃப் பண்ணல, காலம் பூரா நீ அவங்களுக்கு ஏடிஎம் கார்டு மாதிரி இருக்க வேண்டியதா அப்படின்னு சொன்னோடனே, இல்லை ப்ரோ எப்படியாவது பண்ணிடுறேன், ஏதாவது பிரச்சனை வந்துடாதே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே உள்ளே போகிறாரு. அந்த ராணிக்கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு நல்லா வில்லன் மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த ராணி இருக்காங்களே, அவங்க சும்மா இருப்பாங்களா? ஆல்ரெடியுமே அவங்க பெரிய கேடி. இப்போ வெளில ஓடி கத்துறாங்க பயங்கரமாக, ஐயோ என்னை காப்பாற்றுவாங்க காப்பாற்றுவாங்க, என்ன ஒருத்தன் கெடுக்க வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துனோடனே அக்கம் பக்கத்தில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்துடுறாங்க. ஐயோ நான் எதுவும் பண்ணல, விட்டுருங்க விட்டுருங்க சொல்ல, தனியாக இருக்கிற பொம்பளை கிட்ட தப்பாக நடந்துக்குவா முயற்சி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு விளக்க மாற்ற போட்டு பிட்டி பிச்சு பெடல் எடுத்துடுறாங்க மனோஜை. அதுக்கப்புறம் வெளில வந்தவொடனே வெளில போகிற ஜென்ஸ் எல்லாம், ஏம்மா இருமா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம் சொன்னோடனே வேணாம் வேணாங்கிறாங்க. ஏம்மா உன்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான், போலீஸை கூப்பிடலான்னா வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லைண்ணே கொஞ்ச நாள் இவர்கிட்ட வேலை பார்த்துருக்கேன், இவர் கையால் சம்பளம் வாங்கியிருக்கேன், அந்த நன்றிக்காக தான் வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து நக்கலாக சொல்கிறாங்க. வேணாம் வேணாம் என்னை மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு வந்து முடிஞ்சிடுச்சு. மொத்தம் அடிக்கடி சொல்லுவார், நீ இவ்வளோ படிச்சிருக்கியே உனக்கு அறிவு மட்டும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு இதை அடிக்கடி வந்து மனோஜ் வந்து ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான எபிசோடில் நான் உங்களை வெயிட் பண்ணுறேன். டாட்டா பாய்.